ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த அத்தனை நண்பர்களுக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். நம்ம சேனல் பார்த்திங்கன்னா டியருக்கும் கெஸ்ஸிங் போடுறோம், கேஎல் கேரளாக்கு லாட்ரிக்கும் கெஸ்ஸிங் போடுறோம் நண்பா. நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். அந்த கெஸ்ஸிங்கை பார்த்துட்டு நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங்கை பார்க்கலாம் நண்பா. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மணிக்கு ரிசல்ட்டு எழுநூறு ஏழு ஜீரோ ஜீரோ. நம்ம ஆல் போர்டு வச்சுருந்தது பி போர்டுக்கு கொடுத்துருந்தோம் பாருங்கள். அஞ்சுக்கு அஞ்சுக்கு பவர் ஜீரோ ஜீரோவில் போயிட்டு நண்பா. அதேமாதிரி ஆல் போர்டு ரெண்டு ஏழு கொடுத்துருந்தோம். நம்ம ஏழு ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தோம். ஏழு ஏ போர்டில் பாஸு. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், ஏழு ஜீரோ நம்மளுக்கு ஒரு டேரெக்டான ஒரு பாஸ். நேற்று உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், நம்ம நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எத்தனை நம்பர் ஃபாலோ பண்ணீங்கன்னு தெரியல. நம்ம நல்ல ஒரு வெற்றி எடுத்துருந்துருக்கோம். பாக்ஸை பார்த்தீங்கன்னாலும் நம்மளுக்கு ஒரு நம்பரில் மிஸ்ஸு. ஏழு ஜீரோ ஆறு ஏழு ஜீரோ ஒன்று வச்சுருந்தோம். இங்கே ஏழு ஜீரோ மூணு வச்சுருந்தோம். ஒரு நம்பரில் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு நண்பா. கே கேரளா லாட்ரியை பாருங்க, கெஸ்ஸிங்கை பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பி போர்டு ரெண்டு ஏழு கொடுத்துருந்தோம். ஆனால் பி போர்டு நம்மளுக்கு ஏழு ஸ்ட்ராங்காக ஒரு வெற்றி நம்மளுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போர்டு நம்மளுக்கு தொடர்ந்து நம்மளுக்கு கேரளாவுக்கு தொடர்ந்து நம்மளுக்கு பாஸ் ஆகுது நண்பா. தொடர்ந்து நம்மளுக்கு பாஸு, ஒரு நாள் கூட நம்மளுக்கு மிஸ் ஆகலை. நம்ம போர்டு கரெக்டாக நம்மளுக்கு உட்காருது நண்பா. போர்டு நம்ம கரெக்டாக தான் ஸ்ட்ராங்காக தான் எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். நல்லா போர்டு நல்லா பாஸ் ஆகிட்டு இருக்கு நண்பா. நல்லா போ போர்டும் ஆல் போர்டு மட்டும் கம்பல்சரி கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க நண்பா. நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அடுத்தது தொடர்ந்து நம்ம பி போர்டு நம்மளுக்கு பாஸ் ஆகிட்டு இருக்கு. நம்ம ஏ போர்டு பி போர்டு மாற்றி மாற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்மளுக்கு நல்ல ஒரு பாஸாக தான் நண்பா ஆகிட்டு இருக்குது. ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நேற்று ஒன்று ஸ்ட்ராங்காக தான் வந்துச்சு. சரி, நம்மளுக்கு ஏழு ஸ்ட்ராங்கு, ஏன்னா காலைல நம்மளுக்கு ஏழு வரும் அப்படின்ட்டு தெரியும், ஸ்ட்ராங்காக வச்சுருந்தோம். அதனால நம்ம அதே ஏழு ஆறு மணிக்கு இறக்கணும்னு பார்த்தோம். ஆனால் ஏழு இறக்கல நண்பா. ஆனால் எனக்கு ஒன்று வந்துச்சு, நல்லா ஸ்ட்ராங்காக தான் வந்துச்சு. அதான் இங்கே ஒன்று மூணு கொடுத்தேன். நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருந்துச்சு. நம்மளுக்கு ஆறு மட்டும்தான் கணிப்பில் வரல. இருந்தாலும் நம்மளுக்கு இதில் ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு மாறின ஒரு வெற்றி. ஏ போர்டும் சி போர்டும் ஒரு பாஸ் நண்பா. ரிசல்ட் பார்த்தீங்கன்னா மூணு ஆறு ஒன்று ஏ போர்டும் பி போ சி போர்டும் ஒரு நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்கு. பாக்கி ஆல் போர்டு நம்மளுக்கு உட்காரல நண்பா. எட்டு மணிக்கு ரிசல்ட் வரல. எட்டு மணிக்கு நேற்று நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி தான் நம்ம எடுத்திருந்தோம். நல்ல ஒரு வெற்றி நேற்று பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி தான். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பி போர்டும் பாஸு, ஆல் போர்டும் பாஸு. நம்ம பவரில் வச்சுருந்தோம், அது நம்மளுக்கு மாறிடுச்சு. பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நம்பரில் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு ஜீரோ நாலு அஞ்சு நம்மளுக்கு ஜீரோ ஜீரோ நாலு இங்கே மாறிடுச்சு. ஏபிஎஸ்சி பிசியில் நம்மளுக்கு அஞ்சு தான் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக வந்ததுனால அஞ்சு இறக்கட்டும். நம்மளுக்கு ஜீரோ பவரில் போச்சு. ஆனால் நம்மளுக்கு பவரில் போகும். நம்ம அதை எப்பொழுதும் ட்ரை பண்ணுவோம். நேற்று ட்ரை பண்ணல, ஏன்னா நம்மளுக்கு மூணு நாள் மிஸ் ஆனதுனால ட்ரை பண்ணல நண்பா. இல்லைன்னா நேற்று நல்ல ஒரு வெற்றி எடுத்துருக்கலாம். அதேமாதிரி இன்றைக்கி நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் எடுத்துருந்துருக்கேன். இதில் எட்டு மணிக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்கும் நண்பா. நாளைக்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம் நண்பா. நண்பா அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சேனல் மூலியமாக நீங்கள் புக்கிங் போட்டுக்கலாம் நண்பா. புக்கிங் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு சிங்கிள் போர்டெல்லாம் வந்து பதினோரு ரூபாயிலிருந்து ஆரம்பிக்கிறாங்க நண்பா. அது மாதிரி டபுள் டிஜிட்டல் டு த்ரீ டிஜிட்டல்லாம் வந்து நம்மளுக்கு கம்மி ப்ரைஸில் பண்ணி கொடுத்துருக்காங்க நண்பா. புக்கிங் பண்ணுற நண்பர்கள் யாராச்சும் புக்கிங் போகணுன்னா நம்ம கமெண்ட் பா நம்ம கமெண்ட் பாக்ஸில் உங்கள் நம்பரு என்னோடய லிங்கை அனுப்பி வைக்கிறேன் நண்பா. அதில் போய்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பா. ஓகே நண்பா, நாளைக்கான கெஸிங்கை பார்க்கலாம். நாலு நான் பார்த்தீங்கன்னா நா நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங்க பாருங்கள் நண்பா. நண்பா நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துகிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம பார்த்திங்கன்னா நாளைக்கு நல்ல ஒரு ட்ரிக்கு தான் நம்ம எடுத்திருக்கோம். நல்லா ஃபில்ட்ரு பண்ணி தான் எடுத்திருக்கோம். நம்பரும் கம்மியாக கொடுத்துருக்குறோம். நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பர் மட்டும் நல்லா தெள்ள தெளிவாக இறக்கிருக்கோம் நண்பா. நாளைக்கு ஃபாலோ பண்ணுற நண்பர்கள் அனைத்து பேரும் ஒரு கமாண்டு இல்லைன்னா ஒரு லைக்குனாச்சும் பண்ணுங்க நண்பா. எத்தனை நண்பர்கள் வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகே நண்பா, நம்மளுக்கு ஒரு மணி டியருக்கான கெஸிங் பார்ப்போம். போர்டு பார்த்தீங்கன்னா எட்டு ரெண்டு, ஆல் போர்டு மூணு எட்டு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் எட்டு ஒன்று மூணு ஒன்று நாலு ஒன்று ஒன்பது ஒன்று. அதேமாதிரி ஒன்று ஜீரோ ஒன்று அஞ்சு ஏழு எட்டு மூணு ஏழு. எனக்கு ஸ்ட்ராங்கு பார்த்தீங்கன்னா ஒன்பது மூணு ரெண்டு எட்டு ஒன்பது எட்டு நாலு எட்டு. பாக்ஸு பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காக தான் நான் எடுத்திருக்கேன். பாக்ஸு பாருங்கள் ரெண்டு ஒன்பது ஏழு அஞ்சு அஞ்சு ரெண்டு மூணு ஏழு ரெண்டு ஒன்பது மூணு ஒன்று எட்டு ஏழு எட்டு மூணு அஞ்சு எட்டு ஒன்று. எனக்கு ஸ்ட்ராங்கு பாருங்கள் எட் ஏழு மூணு ஒன்பது நாலு அஞ்சு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஒன்று ஒன்பது மூணு. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். நாளைக்கு இதில் பார்ப்போம் நண்பா. நாளைக்கு ஒரு வெற்றி இருக்குது. ஏன்னா அதே மெத்தடில் தான் நான் எடுத்திருக்கேன். இதில் நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா. இந்த மாதிரி கேஎல் பாருங்கள். கே கேரளாவுக்கு ஏ போர்டு ஆறு அஞ்சு, ஆல் போர்டு ஒன்று ஜீரோ. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஒன்று அஞ்சு ஒன்று ஜீரோ ஒன்று நாலு ஒன்று ஒன்பது அஞ்சு நாலு அஞ்சு ஒன்பது நா ஜீரோ நாலு ஆறு ஜீரோ ஆறு நாலு. எனக்கு ஸ்ட்ராங்கு மூணு ஒன்று அஞ்சு மூணு ஜீரோ மூணு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. ஏன்னா இதுக்கு பவரு கே கே கேஎலுக்கு பவரும் டியர் பவரும் நான் கலந்து தான் நண்பா வச்சுருக்கேன். ஏன்னா இதில் ஒரு நம்மளுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கு. ஆனால் நம்மளுக்கு ஏ போர்டு ஸ்ட்ராங்காக ஆறு அஞ்சு, இதுலேருந்து ஒன்று பவர்லேயும் வரலாம், டேரெக்டாக வரலாம் நண்பா. அதே தான் நான் இங்கே இறக்கியிருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். நாளைக்கு பார்ப்போம் நண்பா. பாக்ஸு பாருங்கள் அஞ்சு ஒன்பது மூணு அஞ்சு நாலு எட்டு ஆறு எட்டு ஒன்பது நாலு ஒன்று எட்டு ஒன்பது அஞ்சு ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்கு நாலு ஆறு ஜீரோ நாலு அஞ்சு ஏழு ஒன்று நாலு அஞ்சு அஞ்சு ஏழு ஒன்று நண்பா. நான் நம்பர்ஸும் கம்மியாக தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா நாளைக்கு நம்ம இதில் ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. நல்லா தெல ஃபில்ட்ரு பண்ணி தான் நண்பா எடுத்திருக்கேன். நாளைக்கு நம்ம இதில் ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. பா புக்கிங் பண்ணுற நண்பர்கள் அனைத்து பேரும் கம்மியாக புக்கிங் பண்ணுங்க நண்பா. ஏன்னா நாளைக்கு நம்மளுக்கு வெற்றி ஒன்று இருக்குது. கம்பல்சரி இதில் ஒரு பத்து செட்டு வைக்கிறீங்கன்னா இதில் ஒரு அஞ்சு செட்டு வைங்க நண்பா. இதில் ஆல் போர்டு ஒரு ஜீரோவில் ஒரு அஞ்சு செட்டு வச்சிங்கன்னா ஒன்றில் ஒரு அஞ்சு செட்டு ஒரு மூணு செட்டு வைங்க நண்பா. அப்படி வைங்க. நம்மளுக்கு ஜ ஜீரோ தான் ஸ்ட்ராங்காக வருது. இதுக்கு பவர் அஞ்சும் போகலாம் நண்பா. அதனால தான் நான் இப்படி சொல்கிறேன். சரிங்க நண்பா, நாளைக்கு பார்ப்போம் நண்பா. இதில் நல்ல ஒரு வெற்றி இருக்குது. ஆறு மணிக்கு பாருங்கள், பி போர்டு நாலு எட்டு. இதில் வந்து பவரு ஒன்பதும் வரலாம். ஆனால் பி போர்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. இது வந்து சி போர்ட்லேயும் வரலாம், பி போர்ட்லேயும் வரலாம். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆனதுனால கொஞ்சம் தெள்ள தெளிவாக ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். ஆளு போர்டை பார்த்தீங்கன்னா அஞ்சு ஜீரோ. ஃபஸ்ட்டு நான் இது ஒன்பது வச்சுருந்தேன், அதுக்கப்புறம் நான் அஞ்சாக மாற்றினேன் நண்பா. ஏன்னா ஒன்பதும் வரலாம், இல்லைனா ஜி அஞ்சும் வரலாம். அஞ்சு ஜீரோ நம்ம ஒரு நம்பர் கொடுக்குறதுனால ஸ்ட்ராங்கு அஞ்சு ஜீரோ நண்பா. இதுலேருந்து கம்பல்சரி ஒரு நம்பர் வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், ஒன்பது நாலு ஒன்பது எட்டு ஒன்பது மூணு நாலு ஒன்று ஒன்று ஒன்பது அஞ்சு மூணு ஏழு ஜீரோ நாலு அஞ்சு நண்பா. இதில் எனக்கு ஸ்ட்ராங்காக வர்றது ஏழு நாலு அஞ்சு ஒன்பது அஞ்சு ஏழு நண்பா. இது கொஞ்சம் எனக்கு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. ஏன்னா நம்ம இந்த ஒரு நம் இந்த நம்பரே வச்சு நம்ம இது பண்ணுறதுனால தான் நம்மளுக்கு ஏபிபிசிஏசி ஒரு போர்டு மட்டும் தான் நம்மளுக்கு உட்காருது. இப்படி நம்ம கொடுத்தோம்னா கொஞ்சம் அதிக ஒரு ரெண்டு மூணு போர்டு நம்ம சேர்த்து எடுக்கலான்ட்டு ஒரு இது வந்து தான் நண்பா. இன்றைக்கி கொஞ்சம் மெத்தடெல்லாம் மாற்றி கொஞ்சம் ஈஸியாக உங்களுக்கு இப்போ பிரித்து கொடுத்துருக்கேன். நல்ல ஒரு மெத்தடு தான் நண்பா எடுத்திருக்கேன். நாளைக்கு இதில் ஒரு வெற்றி இருக்குது நண்பா. பாக்ஸை பாருங்கள், ஒன்பது மூணு நாலு ஒன்பது நாலு ஜீரோ எட்டு எட்டு நாலு நாலு ஜீரோ மூணு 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 ஒன்பது நாலு ஒன்பது நாலு நாலு ஆறு ஒன்பது ட்ரிபிள் ஏழு நண்பா. நாளைக்கு நம்மளுக்கு டபுள்ஸ் இல்லை ட்ரிபிள்ஸ் வர மாதிரி வாய்ப்பு இருக்குது. அதனால் ட்ரிபிள் ஏழு ஏழு கொடுத்துருக்கேன் நண்பா. இதுக்கு வந்து நீங்கள் ரெண்டும் வச்சுக்கலாம். உங்களுக்கு டபுள்ஸ் இல்லை ட்ரிபிள்ஸ் வந்தால் ரெண்டு இல்லை ஏழு, இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பா. அது அஞ்சு ஏழு நாலு நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். அதேமாதிரி நம்மளுக்கு டபுள்ஸ் வந்ததுன்னா டபுள்ஸ் வந்ததுன்னா மூணு மூணு இல்லைன்னா ரெண்டு ரெண்டு இல்லைன்னா ஏழு ஏழு நண்பா, இல்லைன்னா எட்டு எட்டு. கொஞ்சம் டபுள்ஸ் வந்ததுன்னா இது கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. எட்டு மணிக்கு பார்ப்போம் நண்பா. எட்டு மணிக்கு பாருங்கள், பி போர்டு ரெண்டு ஏழு, ஆல் போர்டு அஞ்சு நாலு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் நாலு ஜீரோ ஒன்பது ஏழு எட்டு ஏழு மூணு ஏழு ரெண்டு ஏழு நாலு ஏழு எட்டு ஆறு எட்டு ஒன்று. நம்மளுக்கு ஸ்ட்ராங்கு எட்டு அஞ்சு நாலு அஞ்சு அஞ்சு ஜீரோ நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு பார்ப்போம் நண்பா. பாக்ஸு பாருங்கள், நாலு ஜீரோ எட்டு நாலு அஞ்சு எட்டு ஒன்பது மூணு எட்டு ஒன்பது ஏழு நாலு ஏழு நாலு ஜீரோ ஏழு நாலு அஞ்சு ஆறு ஒன்று எட்டு ஆறு அஞ்சு மூணு நாலு ரெண்டு அஞ்சு நாலு ஏழு அஞ்சு நண்பா. ஏன்னா நம்மளுக்கு இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே தெரியுது நண்பா. நாளைக்கு இதில் ஒரு வரும்ன்ட்டு ஒரு வெற்றி இருக்குன்னு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே தெரியுது நண்பா. ஏன்னா மெத்தடை நான் மாற்றி தான் நண்பா இன்றைக்கி எடுத்திருக்கிறேன். நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. ப்ளே பண்ணுற நண்பர்கள் அனைத்து பேரும் நாளைக்கு இதை கொஞ்சம் கம்மியாக ப்ளே பண்ணுங்க நண்பா. ஒரு நாளைக்கு ரெண்டு நாள் வாட்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ளே பண்ணுங்க நண்பா. இதில் நம்மளுக்கு வருதா என்னன்ட்டு பார்த்துட்டு எடுத்தோடனே அது நம்ம ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு இறக்க வேண்டாம். இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி பார்த்துட்டு அதில் உட்காந்தா நாளைக்கு சரி அதுலேருந்து நம்ம ஒரு ரெண்டு போர்டு மூணு போர்டு வைப்போம் அப்படின்ட்டு ப்ளே பண்ணுங்க நண்பா. ஓகே நண்பா, நம்ம வீடியோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, thank you நண்பா.